ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா வெந்தய குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் அரிசி. இப்போ இதை லைட்டாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு சூடானதுக்கப்புறம் இது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. இதை வறுத்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 10 பல் பூண்டும் சேர்த்து வதக்கி நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி. நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், இந்த டீஸ்பூனால் இப்போ பொடி பண்ணி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவில் தண்ணியும் சேர்த்து நல்லா மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. அப்பப்போ கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும்.
அருமையாக வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.